வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்னல் தாக்கம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட பண்டவரி அதிகரிப்பு. முட்டையின் விலை மீண்டும் அதிகரிப்பு. அனுராதபுரம் மகவ தொடருந்து மார்க்கத்தில் திருத்தப் பணிகள் தாமதம். மலையக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிர்த்தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்க்கட்சியில் இருக்கும் போது மலையக மக்கள் தொடர்பான பல்வேறு விடயங்களை கலந்துரையாடியுள்ளார். தற்போது மலையக மக்களுக்காக அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கு அதிகாரம் உள்ளதென தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 24 மணத்தியாலங்களில் மின்னல் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மட்டக்களப்பு, அம்பாறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். குறித்த சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் 5 முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே பல் சார்ந்த நோய் பதிவாகும் வீதம் அதிகரித்துள்ளதாக அண்மைய ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. அதன்படி 10 சிறுவர்களில் 6 பேர் பல் சார்ந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக பேரானை பல்கலைக்கழகத்தில் பல் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் திலீப் டி சில்வா தெரிவித்துள்ளார். 5 வயது சிறுவர்களில் 63 வீதமானவர்கள் பல் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இது பாரிய பிரச்சினையாகும். முன்பள்ளி சிறுவர்களிடையே பல் நோயை கட்டுப்படுத்துவது அவசியமாகும் என சிறுவர்கள் நாளொன்றுக்கு 2 தடவைகள் பல் துலக்குவதை பழக்கப்படுத்த வேண்டும். இனிப்பு பண்டங்களை தவிர்ப்பதுடன் அவற்றின் பிரதானமான உணவு வேளைகளுக்கு மாத்திரம் வழங்குவதை உறுதிப்படுத்துமாறு பேரானை பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் திலீப் டி சில்வா வலியுறுத்தியுள்ளார். உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் என்பவற்றுக்காக அறவிடப்படுகின்ற பண்டவரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு கிலோ ஒன்றுக்கான விசேட பண்டவரி 10 ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த வரி தொகை 50 ரூபாயிலிருந்து 60 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயம் கிலோ ஒன்றுக்கான விசேட பண்டவரி 40 ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
சமூக வலைதளங்களில் பகிரப்படும் போலியான செய்திகளுக்கு அமைய வங்கிக் கணக்குகள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. சமூக வலைதளங்கள் அவ்வாறான போலியான தகவல்களை தொடர்ந்தும் பரப்பப்பட்டு வருவதாக அந்த ஆணைக்குழுவின் பிரதிப்பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. பல பகுதிகளில் தற்போது முட்டை ஒன்றின் விலை 40 ரூபாயை கடந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் 45 ரூபாய்க்கு முற்படி விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனினும் கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் முட்டை ஒன்று 30 ரூபாய்க்கு குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. உற்பத்தி வீழ்ச்சியடைந்தமையின் காரணமாகவே இவ்வாறு முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் பொது தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பொது தேர்தல் வெளியிடப்படுவதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களை இறுதி செய்வதற்காக அந்த கட்சியின் நியமனக்குழு இன்றைய தினம் கூடியுள்ளது. அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் அந்த கட்சியின் சார்பில் 10 பேரின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்துக்கான வேட்பாளர்களாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Sivagnanam Sritharan, MA. Sumanthiran, SCC Elangovan, Kesavan Sajanthan, Chandralingam Sukirthan, Surekha Satheendran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan மற்றும் தியாகராயா பிரகாஷ் ஆகியோர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 6 வேட்பாளர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அங்கு 4 வேட்பாளர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையுடன் கலந்துரையாடி ஏனைய இருவரின் பெயர்கள் இறுதி செய்யப்படும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், கிருஷ்ணபிள்ளை சயோயன், தியாகராயா சரவணபவன் மற்றும் வைத்திய ஸ்ரீநாத் ஆகியோரின் பெயர்கள் இதுவரை இறுதி செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டம், திருகோணமலை மற்றும் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்படவில்லை. அத்துடன் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிடும் எனவும் மீண்டும் நியமனக்குழு எதிர்வரும் புதன்கிழமை அங்கு கூடி போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்படும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். வெலிப்பன்ன அழுத்தகம பகுதியில் வர்த்தகர் ஒருவரும் அவரது மனைவியும் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இருவரும் அவர்களது வீட்டுக்கு முகத்தை துணியால் கட்டப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி 75 வயதான வர்த்தகரும் 67 வயதான அவரது மனைவியும் கொலை செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்களது சடலம் வீட்டிலிருந்து இன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இறந்த வர்த்தக தம்பதியினருக்கு பிள்ளைகள் இல்லை எனவும் இருவர் மாத்திரமே வீட்டில் தங்கியிருப்பதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது.
நாட்டை முன்னிலைப்படுத்துவதை செயற்படுத்துவதே எனது கொள்கையாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சி செயற்பாட்டாளர்களுடன் கடுவலை பகுதியில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் பின்னடைவு ஏற்பட்டாலும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் நாடு முன்னேற வேண்டும். ஆகவே நாட்டின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். தற்போதைய கடனை மீள செலுத்த முடியாத நிலையிலே இருக்கின்றோம். நாட்டை கட்டியெழுப்பும் விடயத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என அனைவரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் தேவாலயத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது ஏப்ரல் 21 தாக்குதலில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்தோரின் உறவினர்கள் கலந்து கொண்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு தொடருந்து மார்க்கத்தில் அனுராதபுரம் முதல் மாகவ வரையிலான தொடருந்து மார்க்கத்தில் திருத்தப் பணிகள் மேலும் தாமதமாகும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் முதல் மகாவ வரையில் தொடருந்து மார்க்கத்தில் சமிக்ஞை கட்டமைப்பு நடவடிக்கைகள் இதுவரை நிறைவு செய்யப்படவில்லை. ஆகையால் அனுராதபுரம் முதல் மகவ வரையிலான தொடருந்து மார்க்கத்தில் சேவையை முன்னிலைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ Indipola தெரிவித்துள்ளார். இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.